Brain talent mapping coaching and consulting service பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ஹோட்டல் செவேரியில் ஹோம் ஆண்டர்பிரினர் அவார்டில் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். அதில் shortlist ஆகி என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் எனக்கு ஜட்ஜாக வந்தவங்க கேட்ட சில கொஷின் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப அழகான கொஷின் கேட்டாங்க. எப்படி இந்த பிஸ்னஸை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க, ரொம்ப யூனிக்காக இருக்குன்னு. ஆக்சுவலாக வந்து என்னோட பேக்ரவுண்ட் நான் அக்யூபஞ்சர், ஹோமியோபதி, பர்மா கன்சல்டன்ட். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொஃபஷனில் இருந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு பிரைன் மேப்பிங் கன்சல்டண்ட்டாக மாறி இருக்கேன். அது ஹோம் ஆண்டர்பிரனராக இருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், எனக்கு என்னுடைய பிஸ்னஸ் எனக்கு கொடுத்த வெற்றி தான். என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்குறீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. உங்களுடைய பத்து விரல்களை நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாக்ட் ஸ்ட்ரென்த் என்ன, ஏரியா ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, உங்களுக்கான த்ரெட் என்னன்றதை நாங்கள் அறிவியல் பூர்வமாக சொல்லுவோம். இது வந்து ஒரு ரிசர்ச் பேட்டர்ன். இதனோட அக்யூரசி பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். இது வந்து அஸ்ட்ராலஜி கிடையாது, ஃபுல்லாக ஒரு ரிசர்ச் பேட்டர்ன். இதை நான் கற்றுக்கிட்டது வந்து டாக்டர் வேலுமணி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தைராகர். அவருடைய பிரதர் கிட்ட தான் நான் முத முதல்ல கற்றுக்கிட்டேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இது என்னடா வித்தியாசமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு ரிசர்ச்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருந்தது. அப்போ அவரை ஐடென்டிஃபை பண்ணி நான் ஒன் டு ஒன்ல பேசாம நிறைய பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பண்ற இடத்துல நான் இல்லை. உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கு, கம்யூனிகேஷன் ஸ்ட்ரென்த் இருக்கு, பீப்புள் கம்யூனிகேஷன் இருக்கு, ஹை எனர்ஜி இருக்கு, நீங்க ஒரு சோசியல் பர்சன், நீங்க ஆஃபீஸ்ல உட்கார பர்சன் இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னால இதெல்லாம் முடியுமான்னு நினைச்சேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் கிளினிக்கை மூடிட்டு ஃபுல்லாவே இந்த பிரைன் மேப்பிங் பிசினஸ்க்கு வந்தேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நித்யம் ஃபவுண்டேஷன் ஒரு அறக்கட்டளை நான் ஓப்பன் பண்ணி இந்தியாவை உலக பொருளாதாரத்துல முதன்மை இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கான நிறைய விஷயங்களை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான இன்ஸ்பிரேஷன், இதுக்கான முயற்சி, இதற்கான ஒரு விஷன் எனக்கு ஓப்பன் ஆனது வந்து பாத்தீங்கன்னா என்னோட பிசினஸ் மூலியமா தான். எனக்கு கிடைச்ச விஷயம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக மெடிக்கல் ஃபீல்டை விட்டுட்டு இன்னைக்கு இந்த பிரைன் டேலண்ட் மேப்பிங்கை வீட்டில் உட்காந்துட்டு காலையில நாலு மணிக்கு கம்ப்யூட்டரை தொடர்ந்து ஏழு வரைக்கும் ஒரு பேட்ச்சு, பத்து டு பன்னெண்டுக்கு ஒரு batch, night seven to nine பேட்சுன்னு சொல்லிட்டு ஹோம் மூலியமாவே வீட்டில் இருக்கிற கம்ப்யூட்டர் மூலம் நிறைய பேருக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அது மூலியமா நிறைய சோசியல் மீடியாவுக்கு நான் ரீச் கொடுத்துட்டு இருக்கேன். சோசியல் மீடியால இருந்து நிறைய பேர் என்கொயரி எனக்கு வரும். அது மூலியமா காலேஜ், கார்பரேட்டு, நிறைய விஐபி செலிபிரிட்டிக்கெல்லாம் நான் இந்த கவுன்சிலிங் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த ஹோம் ப்ரனர் அவார்டுக்கு நான் வந்ததுக்கான மிக முக்கிய காரணம், அவார்டை தாண்டி அன்னைக்கு ஸ்டேஜ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இது மூலியமா எக்ஸாக்டா ஒருத்தரோட ஸ்வாட் அனலைஸ் என்ன அப்படின்றத அவங்க கிட்ட எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கும் போது முக்கியமா இப்ப எல்லாருமே எந்த நீங்க இன்டர்வியூ பண்ணாலும் இல்ல எங்க நீங்க போனாலும் எல்லாரும் ஒருத்தர் சொல்லுவாங்க, உங்களோட பேஷன்ல ஒர்க் பண்ணுங்க, கடமைக்குன்னு ஒர்க் பண்ணாதீங்க.
காசுக்குன்னு ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பேஷனை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும், டேய் அதுதான்டா எனக்கு தெரியாது எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு சர்வீஸை கொடுக்குறவங்க தான் நாங்கள். ஸோ உங்களுக்கு இதை பற்றி மேலும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா haakini டாட் இன்ன்றது என்னோட வெப்சைட், அதில் போய் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நிறைய ஆண்டர்பிரினரை, ஹோம் ஆண்டர்பிரினரை பர்டிகுலராக மேடை ஏற்று அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹோம் வர என்டையர் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.